புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு கொடுக்கும் ஆறாயிரம் நிவாரணத் தொகையை யாருக்கெல்லாம் கிடைக்கும், யாருக்கெல்லாம் கிடைக்காது என்ற விவரத்தை தான் நாம் பார்க்க போகிறோம். மத்திய மாநில அரசு பணியில் வேலை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடையாது. வருமான வரி செலுத்துபவர்களுக்கும் இந்த நிவாரணத் தொகை கிடையாது. சர்க்கரை அட்டை, குடும்ப அட்டை வைத்திருப்பா பார்த்தீங்களா, சர்க்கரை அட்டைன்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கும் இந்த நிவாரணத் தொகை கிடையாது. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் ஐந்து விதமான ரேஷன் அட்டை இருக்குது. நான் மேலே டிஸ்பிளேல தெரியும் பாருங்கள். பிஹெச்ஹெச்னு ஒரு ரேஷன் அட்டை இருக்கும். ஏஏஒய், என்பிஹெச்ஹெச், என்பிஹெச்ஹெச்எஸ், என்பிஹெச்எஸ்என்சி, இந்த மாதிரி ஐந்து வகையான கார்டுகள் உண்டு. இந்த ரைட் சைடு லாஸ்ட்டில் பாருங்கள், என்பிஹெச்எஸ்என்சி. இது அட்டை என்னென்னா, அவங்க எதுவுமே ரேஷன் கடையில் வாங்க மாட்டாங்க. அந்த அட்டையை வந்து முகவரி அட்டையாக தான் வச்சுருப்பாங்க, அவங்களுக்கு கிடையாது. அதுக்கு சைடில் பாருங்கள், என்பிஹெச்ஹெச்எஸ், அரிசி வாங்க மாட்டாங்க, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாம் ஆயில் வாங்குவாங்க. அவங்களும் வந்து இந்த இதில் லிஸ்ட்டில் வர மாட்டாங்க, முகவரி அட்டையாக தான் யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்பிஹெச்எஸ், அரிசி, சர்க்கரை, துவரம்பருப்பு, பாம் ஆயில் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க, முகவரி அட்டையாக யூஸ் பண்ணுவாங்க, அவங்களும் கிடையாது. இந்த மூணு பேரும் கிடையாது. ஏன் அந்த மூணு பேரும் கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாமே வறுமை கோட்டுக்கு மேலே இருக்கதாக இந்த அட்டை வந்து அவங்கள காண்பிக்குது. அதனால் இந்த மூணு பேரும் கிடையாது. இந்த சைடில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க பாருங்க, பிஹெச்ஹெச், ஏஒய், ஏஏஒய், இந்த இரண்டு அட்டைக்காரங்களுக்கும் உண்டு. அதனால தான் மேலே ஆயிரம் ரூபாய் ஏன் போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத் தொகை வாங்கியிருப்பாங்க அவங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த நிவாரணமாக கிடைக்கும். ஏன்னா அவங்க இந்த ரெண்டு அட்டைத்தாரர்கள் மட்டும்தான் வறுமை கோட்டு கீழே இருக்கிறதாக கவர்மெண்ட்டு கணக்கெடுத்து வச்சிருக்குது, மற்றவங்களுக்கு கிடையாது. சப்போஸ் நீங்கள் சொல்லலாம், என் வீட்டில் இந்த லிஸ்ட்டில் என் பேர் இல்லை, ஆனால் என் வீடு பாதிப்பு அடைஞ்சிருக்குது புயலால் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சில நாட்களுக்கு பிறகு அதுக்கு தனியாக ஒரு ஃபார்ம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபில் பண்ணி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா அதை விசாரணை அடிப்படையில் பின்னாடி அதனுடைய பதில் தெரிவிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு அட்டைக்கு மட்டும் தான் தராங்க. அட்டை இல்லாதவங்களுக்கும் அட்டை அப்ளை பண்ணி எனக்கு வரலை அப்படின்றத வந்து இன்னும் சில நாட்களில் அதனுடைய முழு தகவல் நம்மளுக்கு கிடைக்கும். இது எங்கே கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடையில் தான் டோக்கன் தருவாங்க. டோக்கன் வாங்கினதுக்கப்புறம் பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு அமௌண்ட்டு ரொக்கமாக பன்னெண்டு ஐநூறுரூவா தாள் தருவாங்க.